ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்க இந்த நேரத்தில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கவங்களே அந்த கட்சிக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. அவங்க யார், எந்த கட்சி அப்படின்றத பற்றியும், அடுத்ததா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முக்கிய தொகுதிகளை குறிவைக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது எந்த தொகுதி அப்படின்றத பற்றியும், அதிமுக திமுகவை ஓரந்தள்ளிட்டு மறுபடியும் ஆட்சி அமைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே முடிவு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றியும் நாம இப்ப பார்க்கலாம். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க அதிமுகவில் இல்லாத நிலைமையில எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால ஆட்சி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் தவறி போகும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இந்த 4 பேரும் வாக்கு வங்கியில கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிர்வாக ஆசிரியர் திரிசக்தி சுந்தர்ராமன் அவர்கள் ஆதன் தமிழ் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இதுல செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இந்த 4 பேருமே திமுக சார்பா போயிருவாங்களா? அப்படி போயிட்டாங்க அப்படின்னா பாஜக இவங்க ஃபியூஸை புடுங்குற அளவுக்கு டெல்லிக்கு போயிருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு அவரு நிச்சயமா கிடையாது, இவங்களுக்கு ஃபியூஸே இல்லை அப்படின்றதான் என்னோட கருத்துன்னு தெரிவிச்சிருக்காரு. ஒருவருக்கு வாக்கு வங்கி கணிசமா இருக்கும் அப்படின்னா அந்த ஃபியூஸை பிடுங்கினா வாக்கு வங்கி அப்படியே எடப்பாடி பக்கம் திரும்பும் அப்படின்ற சூழல்ல தான் அவங்களோட ஃபியூஸ் பிடுங்கப்படும். அப்படி இருக்கிறப்ப இந்த 4 பேர்ல யாருக்குமே அதிகபட்ச வாக்குகள் கிடையாது. இதனால இந்த 4 பேரை பத்தி டெல்லி கவலைப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. பற்றாக்குறைக்கு பாஜக கூட்டணியில இருந்து வெளியேறுவதா டிடிவியும் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இதனால பெருசா வாக்கு வங்கி இல்லாத பட்சத்துல இந்த 4 பேரும் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் அது களத்துல தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனா முக்குலத்தோர் வாக்குகள்ல ஒரு பகுதியை இவங்களால நிச்சயம் உடைக்க முடியும் அப்படின்றத நான் மறுக்க மாட்டேன். அப்படியே உடைச்சாலும் அதனால அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனா ஏதோ ஒரு வகையில மறைமுகமா திமுகவுக்கு உதவியா அமைஞ்சிரும். அதுக்காக திமுக சொல்லிதான் 4 பேரும் இப்படி செய்யறாங்க அப்படின்ட்டு அர்த்தம் கிடையாது. தங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு சொந்த நலனை கருதி இவங்க செய்யறதெல்லாம் திமுகவுக்கு சாதகமா போயிட்டு இருக்கு. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையனுக்கு நிகழ்கால அரசியலே கேள்விக்குறியா இருக்கிறப்ப எதிர்கால அரசியல் அதை விட மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஒன்றிணைந்த அதிமுக ஆட்சியை பிடிக்கிற சர்ப்ரைஸ் கொடுப்பேன் அப்படின்லாம் சசிகலா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்றது சசிகலாவோட உரிமை அப்படின்னாலும் அது சாத்தியமா அப்படின்னு தெரியல. EdappadiPalaniswami சசிகலாவை கட்சி தலைவராக ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அது சாத்தியம். இப்ப வரைக்கும் அரசியல் காரணங்களுக்காக அதிமுக நிர்வாகிகள் சசிகலாவை நேர்ல சந்திக்கிறது கிடையாது. ஆனா சசிகலா இன்னமும் தன்னை ஒரு கிங் மேக்கராகவோ குயினாகவோ நினைச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி செங்கோட்டையனோட வாக்கு வங்கி எவ்வளவு அப்படின்ட்டு தெரியல. ஓபிஎஸோட யாருமே இல்லை, வைத்தியலிங்கம் மட்டுமே அவரோட இருந்துட்டு இருக்காரு. 2024 கணக்குப்படி டிடிவி தினகரனுக்கு 2% வாக்கு வங்கி இருந்துச்சு.
அதுவும் கூட இன்னைக்கு அரசியல்ல குறைஞ்சிருக்கும். காரணம், தவெக மாதிரியான கட்சியோட வரவு, Seeman தொடர்ந்து களத்துல இருக்கிறது போன்ற காரணங்களால அமமுகவோட வாக்கு வங்கி இப்ப குறைஞ்சிருக்கலாம். இதனால சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க அதிமுகவுல இல்லாத நிலைமையில எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால ஆட்சி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் தவறி போகும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இந்த 4 பேரும் வாக்கு வங்கியில சிறு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி அரசியல் ஆட்டத்துல அதிக அனுபவம் பெற்ற கட்சி திமுகவா இருக்க நிலையில தவெக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு ஆதரவு தருபவர்கள் யார், வாக்கு வங்கி நிலவரம் உள்ளிட்டவற்றை உளவுத்துறை மூலமா தமிழக அரசு கணக்கெடுக்கிறதா இன்னைக்கு தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு காரணம் தவெக, நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கியை திமுக சீரியஸா கண்காணிக்க துவங்கியிருக்கிறது தான். அடுத்ததா தன்னோட கூட்டணியை பலமா வச்சிருக்கக்கூடிய திமுக இந்த தடவை கட்டாயம் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்துல செயல்பட்டு இருக்காங்க. இதுக்காக பல வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள். ஓரணியில தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கையில மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில இணைக்கக்கூடிய முயற்சியிலையும் தீவிரம் காட்டிட்டு இருக்காரு. இப்படியான நிலையில தனி தொகுதியில திமுக வேட்பாளருக்கு மற்ற ஜாதியினர் ஓட்டு போடுவதில்லை அப்படின்ற பேச்சு இருக்கு. அதனாலதான் போன தேர்தலில் கூட்டணி வலுவா இருந்தும் தனி தொகுதிகள்ல திமுகவை விட அதிமுக அதிக எண்ணிக்கையில ஜெயிச்சாங்க. குறிப்பா பொன்னேரி, வாசுதேவநல்லூர் மற்றும் அவிநாசி போன்ற பல தனி தொகுதிகள்ல நீண்ட காலமா திமுக போட்டியிடல. இப்ப தனி தொகுதிகள்ல கவனம் செலுத்த திமுக தலைமை முடிவு செஞ்சிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அடுத்ததா இந்த தேர்தல்ல எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் அப்படின்றது குறித்து சர்வே முடிவுகள் வெளியாயிருக்கு. 2026வது வருஷம் நடக்க போற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. முதல்வர் MKStalin கட்சி நிர்வாகிகளுக்கு அடுத்தடுத்து உத்தரவுகளை வழங்கிட்டு இருக்காரு. அதிமுக, தவெக கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. Seeman போன்ற கட்சியினர் வேட்பாளர்களை நியமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சாணக்கியா வெளியிட்ட சர்வே முடிவுகள் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சர்வே படி இப்ப அரசை நடத்தி வரக்கூடிய திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி சிறிய வித்தியாசத்துல முன்னிலையில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்ப தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு 39% வாக்குகளும், திமுக கூட்டணிக்கு 36% வாக்குகளும், தமிழக வெற்றி கழகத்துக்கு 20% வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 5% வாக்குகளும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இந்த மதிப்பீட்டு அடிப்படையில பார்த்தா அதிமுக மறுபடியும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு சர்வேல சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற சாத்தியம் இருக்கிறதா சாணக்கியா சொல்லியிருக்காங்க. ஆனா அரசியல் பகுப்பாய்வாளர்கள் நினைவுபடுத்துறது என்னன்னா, சாணக்கியா நிறுவனம் இதற்கு முன்னாடி வெளியிட்ட 2024வது வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புல கணிப்பு மற்றும் உண்மை முடிவுகள் பெருசா மாறுபட்டிருந்துச்சு. அப்ப சாணக்கியாவோட சர்வே கூறியிருந்த மதிப்பீட்டின்படி திமுக கூட்டணிக்கு 32%, பாஜக கூட்டணிக்கு 22%, அதிமுக கூட்டணிக்கு 21%, மற்ற கட்சிகளுக்கு 25% வாக்குகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுல சொல்லியிருந்தாங்க.
அந்த சர்வே படி பாஜக கூட்டணியே அதிமுகவை காட்டிலும் முன்னிலையில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையான தேர்தல் முடிவுகள் முற்றிலும் வேறுபட்டு இருந்துச்சு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வாக்கு சதவீதத்தின்படி திமுக கூட்டணிக்கு 46.97% அதிமுக கூட்டணிக்கு 23.05% பாஜக கூட்டணிக்கு 18.28% வாக்குகளும் கிடைச்சிருந்துச்சு. இதுல தெளிவா தெரிகிறது என்ன அப்படின்னா, சாணக்கியாவோட கணிப்பு திமுக கூட்டணியோட வலிமையை குறைச்சு மதிப்பிட்டு இருந்தது தான். அதே சமயம் அதிமுக மற்றும் பாஜகவோட வாக்கு விகிதத்தை அதிகமா அவங்க கணிச்சிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி இப்ப வெளியிட்டிருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் சர்வே மேல அரசியல் வட்டாரங்கள் சந்தேகம் மற்றும் விமர்சன குரலை வச்சிருக்காங்க. அதிமுகவோட ஆதரவாளர்கள் இதனை உற்சாகத்தோட வரவேற்றிருக்காங்க. அதே சமயம் திமுக தரப்பு சாணக்கியாவோட சர்வேக்கள் பல தடவை தவறா போயிருக்கு, மக்கள் நம்பிக்கை திமுக மேலதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சிகளுக்கும் இந்த சர்வேல குறிப்பிடத்தக்க வாக்கு விகிதம் காணப்படுறது தமிழக அரசியல்ல இரு முகாம்கள்ல மூன்றாவது சக்தியா உருவாகக்கூடிய வாய்ப்பை சுட்டி காட்டுது. குறிப்பா தவெகவுக்கு 20% வாக்கு கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல ஆச்சரியத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சாணக்கியா வெளியிட்ட 2026 தேர்தல் சர்வே அதிமுக 39% திமுக 36%, தவெக 20%, நாம் தமிழர் 5% அப்படின்றதோட அதிமுக ஆட்சிக்கு வர்றதா சொல்லியிருந்தாலும் போன தேர்தல் அனுபவம் காரணமா இதனோட நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுந்திருக்கு. அரசியல் சூழல் மாறக்கூடிய நேரத்துல உண்மையான நிலைமை 2026 தேர்தல் நெருங்குறப்பதான் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.